நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, 100 நாள் வேலை செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய உத்தரவை தமிழக அரசானது கடந்த 30/5/2025 அன்று வெளியிட்டுள்ளது. அது என்ன உத்தரவு, அந்த உத்தரவானது மாற்றுத்திறனாளிகளுக்கு பலனளிக்குமா என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழகத்தில் உள்ள, குறிப்பாக கிராமப்புறத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரே வேலைவாய்ப்பாக 100 நாள் வேலை திட்டம் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒன்றிய அரசு போதுமான நிதி ஒதுக்காத காரணத்தினால் தொடர்ச்சியாக இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் 100 நாள் வேலையானது மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பலருக்கும் மறுக்கப்பட்டு, ஏற்கனவே பொருளாதாரத்தில் பின்தங்கியிருந்த பலரும் மிக கடினமான ஒரு பொருளாதார நெருக்கடிக்கும், சமையல் மளிகை ஜாமானங்கள் வாங்குவதற்கு கூட காசு இல்லாமல் மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு வழங்கக்கூடிய 1500 ரூபாய் உதவித்தொகையை மட்டும் வைத்துக்கொண்டு வாழ்வது என்பது இயலாத காரியம் என்கிற அடிப்படையிலே அவர்களுடைய ஒரே வாழ்வாதார திட்டமான 100 நாள் வேலை திட்டத்திற்கு ஒன்றிய அரசாங்கம் உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும். அதில் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி எல்லா திட்டங்களிலும் மாற்றுத்திறனாளிக்கு கூடுதலாக 25% வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு 125 நாட்களாக இந்த வேலை திட்டத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும். ஏறுகின்ற விலைவாசிக்கு ஏற்றாற் போல அவர்களுக்கான ஊதியத்தை 600 ரூபாயாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக வைத்து டெல்லி வரை சென்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் போராடினாலும் கூட கடந்த ஆண்டு வரை இருந்த நடைமுறை என்பது, மாற்றுத்திறனாளிகள் வேலைக்கு சென்றால் அவர்களுக்கு முழு ஊதியம் வழங்கப்படும், அவர்களால் முடிந்த வேலைகளை செய்தால் போதும், 4 மணி நேரம் பணித்தளத்தில் இருந்தாலே போதும் என்றெல்லாம் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு ஏகப்பட்ட கெடுபிடிகளை ஒன்றிய அரசாங்கம் விதித்து, நாங்கள் சொல்கிறபடி கேட்டால் மட்டுமே உங்களுக்கு அந்த 100 நாள் வேலைக்கான பணத்தை நாங்கள் தருவோம், நாங்கள் சொல்கிறபடி கேட்காவிட்டால் உங்களுக்கு அதற்கான பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலே மாநில அரசுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மாநில அரசும் வேறு வழியின்றி மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்த தளர்வுகள் அனைத்தையும் தற்போது நீக்கிவிட்டது. குறிப்பாக ஊதியம் முழு சம்பளம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் 4 மணி நேரம் என்பது மாற்றப்பட்டு மாலை 4 மணி வரையோ 5 மணி வரையோ இருக்க வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக காலையில் ஒரு புகைப்படம், மாலையில் ஒரு புகைப்படம், அந்த புகைப்படத்தில் 2 புகைப்படத்திலும் சம்பந்தப்பட்ட நபர் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு சம்பளம் என்பது வழங்கப்படும். காலையில் எடுத்த ஃபோட்டோவில் இருந்துட்டு சாயங்காலம் எடுக்கிற ஃபோட்டோவில் நீங்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆப்சண்டாக இருக்கிறது, அந்த பணம் வழங்கப்படாது என்பதையும் தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு உத்தரவுகளை அவங்க 30/5/25 போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு இரு வகையான பணிகள் வழங்குவதற்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஒன்று சிறப்பு பணிகள், 2 மண் வேலை தொடர்பான பணிகள்.
சிறப்பு பணிகள் என்னென்னா, பணித்தளத்தில் வேலை செய்யக்கூடிய பிற தொழிலாளர்களுக்கு தண்ணீர் கொடுக்கறது, அதே போல் பணித்தளத்தில் வேலை செய்யக்கூடிய பிற தொழிலாளர்களுடைய குழந்தைகளை பாதுகாத்துக்கிறது, குழந்தைகள் பராமரிப்பு பொறுப்பாளருக்கு உதவியாளர். ஒரு 5 குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 குழந்தைக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு பராமரிப்பாளருங்கிற அடிப்படையிலே நம்முடைய மாற்றுத்திறனாளியை பார்த்துக்கலாம். அதே மாதிரி பணித்தள பொறுப்பாளருக்கு உதவியாளராக இருத்தல். 100க்கும் மேற்பட்டவர் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னா பணித்தள பொறுப்பாளராக கூட மாற்றுத்திறனாளியாக நியமிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. பணித்தளத்தில் பிற தொழிலாளர்கள் வேலை செய்து அப்புறப்படுத்தி இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வெட்டி கீழே போடுவாங்க பாருங்க, அதை நாம் அப்புறப்படுத்துறது. இலை, தழை மற்றும் சிறு மரங்களை வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்புறப்படுத்தணும். அதே மாதிரி குழி தோண்டக்கூடிய இடங்களில், ஆழப்படுத்தக்கூடிய இடங்களில் தண்ணி தெளிக்கிற வேலையை மாற்றுத்திறனாளிகள் செய்யணும். இது குறிப்பாக கோடை காலங்களில் செய்யணும். மண்வெட்டி, கடப்பாறை போன்றவற்றை கொண்டு தரைகளில் கொட்டப்படும் மண்களை சமப்படுத்தணும். அவங்க வெட்டி போட்டுருவாங்க, நம்ம வந்து சமப்படுத்துகிற வேலையை செய்யணும். அதே போல் கரைகளில் ஏதாவது சரிவு பகுதி இருந்துச்சுன்னா அதையும் நாம் சரி செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி பணிகளில் ஈடுபடக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு 1 மணி நேர உணவு இடைவெளியுடன் 8 மணி நேரம் கண்டிப்பாக இருக்க வேண்டும், இவர்களுக்கு முழு ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிகள் தவிர மண் வேலை தொடர்பான பணிகள், அதுக்கு என்ன அறிவுரை சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருனாலையும் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி எல்லாருனால வேலை செய்ய முடியும்னு சொல்ல முடியாது. அப்போ வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், உடல் உழைப்பினை மேற்கொள்ள தகுதி வாய்ந்த என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் முட்புதர்களை அகற்றுறது, மரக்கன்று நடுறது, மண்ணை மூடுறது, நீர் பாய்ச்சறது, மண் வரப்பு அமைக்கிறது, கல்வ அரைப்பு அமைக்கிறது போன்ற பணிகளுக்கு அவங்கள பயன்படுத்தணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதே போல் பணித்தளத்தில் மாற்றுத்திறனாளி எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அவங்கள வந்து என்ன செய்யலாம்னா, நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்துங்க, சிறப்பு பணி, தண்ணி கொடுக்கறது, குழந்தைகளை பார்க்கறது, அதை மட்டும் நீங்கள் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பணித்தளங்களில் மாற்றுத்திறனாளி எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் மண் தொடர்பான பணிகளுக்கு மட்டுமே அவங்கள பயன்படுத்தணும். அவங்கள 5 அல்லது 10 பேர் கொண்ட குழுவாக பிரித்து சாதாரண தொழிலாளர்கள் அவங்களுக்கு ஒரு மீட்டர் இத்தனை மீட்டர்னு அளந்து கொடுத்துருப்பாங்க, அதில் 50% செய்தால் மட்டுமே போதும், அதுக்கு மேலே அவங்க செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது உடல் உழைப்பை செலுத்தி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மட்டும் 4 மணி நேரம் வேலை செஞ்சால் போதும். நான் ஏற்கனவே சொன்ன சிறப்பு பணிகள், தண்ணி மோந்து கொடுக்கறது, குழந்தைகளை அவங்க 8 மணி நேரம் இருக்கணும். உடல் உழைப்பு செய்யக்கூடிய தொழிலாளர்கள் மட்டும் 4 மணி நேரம் இருந்தால் போதும். உடல் உழைப்பு சார்ந்த வேலைகள் செய்கிற போது அவர்கள் 50% செய்தாலே அவர்களுக்கு முழுமையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கட்டாயம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்கப்படும் போது மாநிலத்திலிருந்து சொல்லக்கூடிய அறிவுரைகளை மாவட்டங்களிலே ஒன்றியங்களிலே கட்டாயம் அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
100 நாள் வேலை அட்டை கேட்டு யாராவது மனு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீல நிற அட்டை தான் கொடுக்கணும், வெள்ளை கலர் அட்டை கொடுக்கக்கூடாது. அந்த நீல நிற அட்டையும் 15 நாட்களுக்குள்ளே அவங்க கையில் கொடுத்துடணும். எந்த விதமான நிபந்தனையும் அவங்களுக்கு விதிக்கக்கூடாது. உனக்கு தான் கண்ணு தெரியல 100%, உனக்கு எதுக்கு நான் அட்டை கொடுக்கணும், உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நீ மன வளர்ச்சி இல்லாதவன், உன்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. நீ காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி, உனக்கு செய்ய முடியாது. நீ ஆட்டிசம் பாதிச்சவன், உனக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எந்த வேலைகளையும் சொல்லக்கூடாது. அவங்க அட்டைன்னு கேட்டால் நீ அட்டையை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த விதமான தொய்வும் இருக்கக்கூடாது. மாற்றுத்திறனாளி வந்து வேலை கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த பணிகள் மட்டுமே நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். மண் வேலை தொடர்பான பணிகளில் 5 பேர் 10 பேரும் தனியாக பிரித்து வேலை கொடுக்கணும். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு EMRனு சொல்லுவாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக வருகை பதிவேடு தயார் செய்து துணை டெப்டி பிடிஓ, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் பிடிஓ மூலம் அதை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடியே போய் மற்றவர்களுக்கு 100% கொடுக்குற போது நீங்கள் இது மட்டும் வேலை செஞ்சால் போதும் அப்படிங்கிறத அவங்களுக்கு உடனடியாக அளந்து கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அவங்க என்ன வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத மேற்பார்வையாளர் பார்வையிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு ஊதியம் வழங்கப்படுவதை FTO தயார் செய்யும் போது பிடிஓ அல்லது APDO வந்து அதை பார்த்து கரெக்ட் பண்ணி உறுதிப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 நாள் வேலை செய்யும் போது பல்வேறு குறைகள், குற்றச்சாட்டுகள் இருக்கும். அப்படி குற்றச்சாட்டுகளை குறைகளை போக்குவதற்கு ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில், பிடிஓ தலைமையில் மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டம் நடத்த வேண்டும். 2 மாதங்களுக்கு ஒரு முறை திட்ட அலுவலர் தலைமையில் இந்த குறைகேட்பு கூட்டமானது நடத்தப்பட வேண்டும். இந்த குறைகேட்பு கூட்டத்தில் பெறப்படக்கூடிய மனுக்கள் அனைத்துக்கும் உடனடியாக நீங்கள் தீர்வு காண வேண்டும். இந்த நடைமுறைகள் அனைத்தையும் பணித்தள பொறுப்பாளர், ஊராட்சி செயலாளர், ஊராட்சி தலைவர், வட்டார பிடிஓ, APDO உள்ளிட்ட பிடிஓ உள்ளிட்ட அனைவரும் கண்காணிக்கணும். எந்த விதமான குறைகளும் இல்லாமல் அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவானது போடப்பட்டிருக்கு. இதுதான் நண்பர்களே சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய 100 நாள் வேலைக்கான உத்தரவு. அந்த அடிப்படையிலே வேலை செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், உடல் உழைப்பு சார்ந்த மாற்றுத்திறனாளிகள் 4 மணி நேரத்தில் போயிடலாம். வேலை செய்ய முடியாத மாற்றுத்திறனாளிகள் 8 மணி நேரம் இருக்கணுங்கிறதான் கடைசியாக போட்ட உத்தரவு. அந்த அடிப்படையில் நீங்கள் புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். இது கடந்த 30/5/2025 வெளியாகக்கூடிய மாநில இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கான மாநில அதிகாரியிடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சுற்றறிக்கை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இது சம்பந்தமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இதுபோன்று இன்னும் பல செய்திகளை, பல தகவல்களை உங்களுக்கு நான் அங்கங்கே அவ்வப்போது திரட்டி நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.